இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இந்த வருடத்தினுடைய கடைசி நாள் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தாயாம் திரு அவை கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியான அந்த ஒரு காலத்தில் திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகிறது. ஆகவே இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இந்த ஞாயிற்றுக்கிழமை சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புமிக்கவர்களே, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடங்கப்பட்ட பொழுது பல்வேறு சிந்தனைகளோடு, பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு, பல்வேறு குழப்பங்களோடு இந்த ஆண்டை நம்ம தொடங்கினோம். ஆனால் இந்த ஆண்டை வெற்றிகரமாக இறைவனுடைய துணையோடு இப்பொழுது நிறைவு செய்கிறோம் என்பதில் உண்மையாகவே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எவ்வளவோ ஏக்கங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ சவால்கள், நோய்கள், இறப்புகள், இழப்புகள் எல்லாம் இருந்தும் கடவுளுடைய துணை நம்மோடு இருந்திருக்கிறது. அனைத்து தடைகளையும் தாண்டி இன்றைக்கு இறைவனோடு வெற்றி வீரர்களாய் ஒரு புதிய ஆண்டை பரிசாக நம்ம பெற இருக்கிறோம். இந்த ஆண்டை நான் தனிப்பட்ட விதத்தில் தொடங்கிய பொழுது பயங்கரமான ஒரு குழப்பத்தோடு தான் தொடங்கினேன். அல்லது எதிர்நோக்கற்ற ஒரு சூழல் இருந்தது. மனசில் ஒரு சில கலக்கங்களும் வேதனைகளும் இருந்தது. சில துரோகங்களை எதிர்கொண்டு வர வேண்டிய ஒரு சூழல்லாம் இருந்தது. ஆனால் எப்படி என்னை வழிநடத்தப் போகிறார் இறைவன், நான் எப்படி கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருக்க போகிறேன், ஏதாவது செய்ய முடியுமா, சாதிக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் தொடங்கிய இந்த ஆண்டை இறைவன் தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த ஆண்டை ஒரு பரிசாகவும் சவாலான ஒரு அனுபவமாகவும் பல ஆன்மீக அனுபவங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிற ஒரு வாய்ப்பையும் கொடுத்து என்னை ஆசிர்வதித்திருக்கிறார் என்றால், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதே நன்றி உணர்வு தான் மேலோங்கி இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொதுவாக இந்த வருடத்தை நினைத்து பார்க்கிற பொழுது நான் அதிகமாக ஜெபிக்க சொன்ன காரியங்களை கொஞ்சம் அப்படியே அசை போட்டு பார்த்தேன். இந்த வருடம் இந்த மன்னா வாயிலாக உங்களிடம் அதிக நாள் ஜெபிக்க சொன்ன ஒரு காரியம் வந்து உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று. அடுத்த மிகவும் வேதனையான ஒரு நிகழ்வாக மணிப்பூரில் நடந்த அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜெபிக்க ஓரிரு மாதங்களுக்கு மேலாக உங்களை ஜெபிக்க அழைத்தேன். அதற்கு பிறகு இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் இரண்டு மாதங்களுக்கு மேலாக நான் ஒவ்வொரு நாளும் உங்களை ஜெபிக்க அழைத்தேன். அதற்கு பிறகு சென்னை வெள்ளம், அதற்கு பிறகு தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பொருட்சேதம், வெள்ளச்சேதம், இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நினைக்கிற நேரத்தில் பல்வேறு வேதனைகளையும் இயற்கை சீற்றங்களையும் தாண்டி தான் இன்றைக்கு கடவுள் திருமுன்னிலையில் நன்றி உணர்வோடு நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு அருமையான நாளில் நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து thanks be to God, இறைவா உமக்கு நன்றி அப்படிங்கிற அந்த ஒரு நன்றி உணர்வோடு தான் இருக்கிறோம். இப்படி இந்த வருடத்தினுடைய கடைசி நாளில் இருக்கும் நமக்கு இறைவன் இன்னும் ஒரு சவாலை ஒரு கொடையாக தருகிறார். என்ன சவால் ஃபாதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தாயாம் திரு அவை இன்றைக்கு திருக்குடும்பத்தின் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. திருக்குடும்பத்தினுடைய பெருவிழா என்பது ஒரு காலத்தின் கட்டாயம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு குடும்பங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி கேட்டாலே நமக்கு புரிந்துவிடும் ஏன் இந்த விழா இன்றைக்கு நமக்கு அவசியமான ஒரு விழாவாக இருக்கிறது என்று. ஒரு மறைக்கல்வி மாணவரிடத்தில் அந்த மறைக்கல்வி ஆசிரியர் கேட்டாராம், பழைய ஏற்பாட்டில் எந்த குடும்பம்டா பெஸ்ட்டான குடும்பம்னு கேட்டாராம். அந்த பையன் அதுக்கு பதில் சொன்னானா, பழைய ஏற்பாட்டில் ஆதாம் ஏவாளுடைய குடும்பம்தான் சிறப்பான குடும்பம், அவார்டு கொடுத்தா அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னானா. சரி விடு, புதிய ஏற்பாட்டில் பெஸ்ட்டான குடும்பம், அவார்டு கொடுக்க வேண்டிய குடும்பம்னா எந்த குடும்பத்துக்கு கொடுப்ப அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அவன் யோசிச்சுட்டு, புதிய ஏற்பாட்டில் திருக்குடும்பத்துக்கு தான் நம்ம கொடுக்கணும், இயேசு மரி சூசை குடும்பத்திற்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆசிரியர் ரொம்ப சரியான நீ பதில் சொல்லியிருக்கிற, பட் ஆனால் எதற்காக இந்த இரண்டு குடும்பமுமே நல்ல குடும்பம், அவார்டு கொடுக்குற அளவுக்கு குடும்பம் அப்படின்னு நீ சொல்லுகிறாய் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அந்த மாணவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, சார் அந்த ஆதாம் ஏவாள் குடும்பத்திற்கும் சரி இந்த திருக்குடும்பத்திற்கும் சரி மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அல்லது நல்ல குடும்பம் என்று சொல்வதற்கான காரணம் அவங்க ரெண்டு குடும்பத்திலையும் மாமனார் மாமியார் பிரச்சனை இல்லாதது தான் அப்படின்னு சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, நகைச்சுவையாக சொன்னாலும் இன்றைக்கு நம்முடைய சிந்தைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, நம்முடைய குடும்பங்கள் இன்றைக்கு உண்மையாகவே திரு குடும்பங்களாக இருக்கிறதா? இந்த திருக்குடும்ப விழா ஏன் வரலாற்றில் நாம் கொண்டாடுவதற்காக தாயாம் திரு அவை அழைப்பு விடுக்கிறது என்ற கேள்வியை இப்பொழுது சிந்திப்போம். இந்த உலக வரலாற்றில் மிகவும் கொடூரமான ஒரு காலத்தை இந்த உலக மக்கள் பார்த்த நேரம் வந்து முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நடந்த உலகப் போர் தான். இந்த உலகப் போரில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய உயிரை இழந்தார்கள். அரசு தலைவர்களுடைய சுயநலத்திற்காக நடத்தப்பட்ட இந்த இரண்டு போர்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். லட்சக்கணக்கான பெண்கள் விதவையாக கைவிடப்பட்டார்கள். ஏகப்பட்ட பொருட்சேதம், ஏகப்பட்ட உயிர் சேதம் ஏற்பட்ட அந்த ஒரு நேரத்தில் தான் சிதறி கிடந்த குடும்பங்களுக்கு ஒரு எதிர்நோக்கை தரும் பொருட்டாகவும், சிதறிப்போன குடும்பங்களுக்கு ஒரு நல்ல குடும்பத்தை மாதிரியாக கொடுப்பதற்காகவும் தான் இந்த விழா, திருக்குடும்ப பெருவிழா, திருச்சபையினுடைய வரலாற்றில் ஏற்படுத்தப்பட்டது. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகமானது தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை அழைத்த இறைவன் அவரை வானத்தை அண்ணாந்து பார்க்க சொல்லி, உன்னுடைய வழிமரபினரை இந்த வானத்து விண்மீன்களைப் போலவும் கடல் மணற்பரப்பை போலவும் நான் பெருகி பலுக செய்வேன் என்கிற வாசனங்களை தான் இன்றைக்கு முதல் வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு குடும்பங்கள் உண்மையாகவே திருக்குடும்பமாக இருக்கிறதா அல்லது தெரு குடும்பங்களாக மாறிவிட்டதா என்பதை சிந்திக்க நாம் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய ஒரு காலகட்டத்தில் நம்முடைய குடும்பங்களின் நிலை என்ன? தந்தையர்கள் எப்படி இருக்கிறார்கள், அன்னையர்கள் எப்படி இருக்கிறார்கள், பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் காணக்கெடுக்கிற சமூக வலைதளங்களை பார்த்தாலும் அல்லது டிவி சீரியல் நிகழ்ச்சிகளை பார்த்தாலுமே இன்றைய குடும்பங்களுடைய அவல நிலையை நாம் புரிந்து கொள்ளலாம். சொல்வதெல்லாம் உண்மை அல்லது குற்றம் நடந்தது என்ன அப்படி என்று குடும்பங்களில் இருக்கிற சீரழிவுகளை வெளி உலகிற்கு படம் போட்டு அதில் பணம் சம்பாதிக்கிற ஒரு சீர்கேடான ஒரு சூழலை தான் இன்றைக்கு நம்ம பொது வெளியில் அல்லது சமூக வலைதளங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அதே நேரத்தில் சிறுவர் சிறுமியருடைய வாழ்க்கையை அல்லது இளைஞர்களுடைய கனவை சீரழிக்கும் விதமாக பிக் பாஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற நிகழ்வுகள் எல்லாம் சமுதாயத்தின் ஒழுக்க கேடுகளாய் எப்படியெல்லாம் நாம் வாழக்கூடாது என்பதை படம் பிடித்து காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சமுதாய சீர்கேடுகளை தான் இன்றைக்கு வேண்டி விரும்பி குடும்பங்களில் அவளோடு பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சூழலையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிற வகையில் அவர்கள் திறமைகளை வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவர்களை பிஞ்சிலேயே கருகச் செய்கிற பல சமூக வலைதள நிகழ்ச்சிகளையும் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆக அன்புமிக்கவர்களே, குடும்பங்களில் மகிழ்ச்சியற்ற ஒரு நிலை, குடும்பங்களில் மனநிறைவற்ற ஒரு நிலை, குடும்பங்களில் கணவன் மனைவிக்கு இடையே பிளவுகள் ஏற்பட்டிருக்கிற ஒரு நிலை, குடும்பங்களில் ஒழுக்கக்கேடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி கொண்டிருக்கிற ஒரு நிலை, இளைஞர்களிடையே தவறான தீய பழக்கங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிற ஒரு நிலை. இப்படி எல்லா திசைகளிலிருந்துமே இன்றைக்கு குடும்பங்கள் அதனுடைய மாண்பை இழந்து வருகிற ஒரு கால சூழலில் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட குழப்பமான, இப்படிப்பட்ட எதிர்நோக்கற்ற குடும்ப சூழலிலிருந்து முற்றிலுமாக நம்மை விடுவித்து கொண்டு இயேசு மரி சூசை இவர்கள் வாழ்ந்த அந்த திருக்குடும்பத்தைப் போல நம்முடைய குடும்பங்களையும் மாற்றி அமைக்கத்தான் தாயாம் திரு அவை இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புமிக்கவர்களே, யோசேப்பு ஒரு தந்தைக்கான முன் உதாரணம். ஒரு தந்தை எப்படி இருக்க வேண்டும் என்கிற அழகான உதாரணத்தை தான் தாயாம் திரு அவை திருச்சபையினுடைய பாதுகாவலர், குடும்பங்களின் பாதுகாவலர் புனித யோசேப்பிடமிருந்து கற்றுக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தந்தை என்பவர் நேர்மை, கண்ணியம், கடமை, பொறுப்பு, கடின உழைப்பு, தந்தை உள்ளம், இந்த குணநலன்களோடு திருமணத்தில் கொடுத்த வாக்கிற்கு இணங்க இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் உடல் நலத்திலும் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து உன்னை அன்பு செய்யவும் நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்கிற அந்த வார்த்தைகளை நெஞ்சில் நிறுத்தியவர்களாய் இன்றைக்கு கணவன் மனைவி வாழுகிற பொழுது உண்மையாகவே திருக்குடும்பத்திற்கு இதுதான் அடித்தளமாக இருக்கிறது. தாய் என்பவள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை, ஒவ்வொரு குடும்பத்தின் தூண் அப்படி என்று சொல்லுவார்கள். அந்த குடும்பத்தை விசுவாசத்திலும் அன்பிலும் இணைக்கிற ஒரு இணைப்பு பாலமாகவும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு தாய் இருக்கிறாள். எப்படி திருக்குடும்பத்தின் தாயாக விளங்கிய அன்னை மரியாள் அடக்கம், பணிவு, கற்பு, தாயுள்ளம், நன்றி உணர்வு, உதவி செய்கிற ஒரு மனப்பான்மையோடு அந்த திருக்குடும்பத்தின் இலக்கணமாக திகழ்ந்தாலோ அதே போல தான் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் தாயும் அன்னை மரியாளை அவருடைய புண்ணியத்தை பின்பற்றி வாழ இன்றைக்கு தாயாம் திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. குழந்தைகள் ஒவ்வொருவரும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி உடல் வலிமையிலும் ஞானத்திலும் கடவுளுக்கு உகந்தவராய் வளர்ந்தாரோ அதே போல இந்த மண்ணுலகில் கிடைக்கிற அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய பெற்றோரை உண்மையாகவே அன்பு செய்து அவர்கள் கொடுக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உடல் நலத்திலும் வலிமையிலும் ஞானத்திலும் வளர்ந்து கடவுளுக்கு உகந்தவர்களாக நம்ம வாழ்கிற பொழுது உண்மையாகவே தந்தை, தாய், பிள்ளைகள் எல்லோருமே சேர்ந்து ஒரு திரு குடும்பமாக நாம் வளர முடியும். ஆண்டவருக்கான சாட்சிகளாக இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும் என்பதையும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டின் கடைசி நாளில் இருக்கிற நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். வருகிற ஆண்டை இறைவனுடைய திருக்கரங்களில் இருந்து பரிசாக பெற்றுக்கொள்வோம். நம்முடைய குடும்பங்களை திரு குடும்பங்களாக மாற்ற வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு யோசேப்பினுடைய மாதிரிகையையும் அன்னை மரியாளுடைய மாதிரிகையையும் குழந்தை இயேசுவினுடைய மாதிரிகையையும் நம்முடைய குடும்பங்களில் ஏற்றுக்கொண்டு திரு குடும்பங்களாக மாறுவோம். இறையரசின் சாட்சிகளாய் ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணில் வளர்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.